ரூபா, நரேந்திரன், கீதா, கைலாசம், பிரசாந்த், ராஜு, ராஜப்பா, சுபாஷ், ராமசாமி, ஹரிதா மற்றும் பலர் நடித்து உள்ள யமகாதகி. பெப்பி ஜார்ஜ் ஜெயசீலன் இந்த படத்துக்கு டைரக்டர். சுதீஷ் சாரங் இந்த படத்துக்கு ப்ரொடியூசரு. ஜெய்ஸ்ரீ ஜார்ஜ் இந்த படத்துக்கு இசையமைப்பாளர். யமகாதகி படத்துக்கு கதைன்னு பார்த்தீங்கன்னா, இறந்த பெ பெண்ணோட உடம்பு அந்த வீட்டை விட்டு வெளியே போக மறுக்கிறது. ஏன், எப்படி என்பதுதான் யமகாதகியோட படத்தின் கதை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட சில அமானுஷ்ய விஷயம் நடக்கிறது. யமகாதகி படம் பார்த்துட்டீங்கன்னா, அமானுஷ்யம் நிறைந்த படமாக எடுத்திருக்காங்க. ரொம்ப த்ரில்லிங்காகவும் எடுத்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு செத்து போன பொண்ணோட உடம்பு வந்து வீட்டை விட்டு போகாமல் ரொம்ப அடம் பிடிக்குது. ஸோ இப்போ ஒரு ஆம்பளை திட்டணும்னு பார்த்தீங்கன்னா யமகாதன்னு திட்டுவாங்க. அதே ஒரு பொண்ணு பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப பிடிவாதம் பிடித்த யமகாதின்னு சொல்லுவாங்க. யமகாதி படம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நிஜமாவே ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவமாக எடுத்து எடுத்திருக்காங்க. அந்த படம் பேர் தான் யமகாதகி. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழாந்தேதி வெள்ளிக்கிழமை தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அஃபீஸில் ஃபஸ்ட்டு போஸ்ட் விட்டுருந்தாங்க. போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சாமி ஒரு கையில் ஒரு பீடி வச்சு நிற்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வேப்பிலை அந்த அந்த கையில் ஒரு வேப்பிலை, கோழி ஒரு பூனை வச்சுருக்க மாரி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது ஸோ அந்த போஸ்ட்டு பார்க்கும்போது தான் நான் எப்படி சொல்றது, இன்னும் கொஞ்சம் அது பார்த்தோம்னா கொஞ்சம் எனக்கு எதிர்பார்ப்பு பார்த்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அப்பேசார் டீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பேசார் டீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தேட்டர் படம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு எக்ஸைட்டாக இருக்குது. ஏன்னா போஸ்ட்டுட்டு அதுக்கப்புறம் டீசர் ரிலீஸ் பண்ணது டைட்டிலோட. ஸோ மக்கள் பார்த்து நல்ல வரவேற்பு பெற்றது. கண்டிப்பாக பயங்கர ஹிட் ஆகும், அது எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா எம்மக்கு அது கதை இப்போ பார்த்து வ வழக்கமாக இருந்தாலும் கூட கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்திருக்காங்க. ஸோ <clears throat> ஆ guys, so யமகாதகி பாடம் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது வியாழக்கிழமைய. ஆ சாரி, மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்கள் மாதிரி நானும் தியேட்டருக்கு போய் பார்க்க போகிறேன். ஆ தியேட்டரில் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குது ரிவ்யூ போடுறேன். ஓகேங்களா? வேறு நெக்ஸ்ட்டு மூவி அப்டேட்டு நான் உங்க மீட் பண்ணுறேன். ஸோ thank you for வாட்சிங்.